Hello friends, welcome to Joey's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா டூ ஃபிஃப்டி கிராமில் பப்ஸ் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுவும் குக்கரில். நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக குக்கரில் வச்சு பப்ஸ் செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் காட்டுறேன். வாங்க, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துருவோம். முட்டையும் உருளைக்கிழங்கையும் பாயில் பண்ணிடலாம். மூணு வெங்காயம், ஒரு தக்காளி, பீன்ஸு, கேரட் இருந்தால் கேரட் போட்டுக்கங்க. அப்புறமா பச்சை மிளகா, அப்புறமா பட்டாணி, கொஞ்சோண்டு மல்லி, இதெல்லாம் சாப் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பவுலில் டூ ஃபிஃப்டி கிராம் மைதா மாவு எடுத்துக்கலாம். டென் கிராம்ஸ் சால்ட் எடுத்துக்கலாம். சால்ட் எடுத்து அதை பேட்டர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் பண்ணுறோம். மொத்தம் இதுக்கு வந்து பப்ஸுக்கு வந்து ஃபோர் ஃபோல்டிங் பண்ணலாம், த்ரீ ஃபோல்டிங் பண்ணலாம். நான் இப்போ இதில் வந்து த்ரீ ஃபோல்டிங் தான் பண்ணியிருக்கேன். ஷீட் பண்ணிவிட்டு அதில் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபோல்ட் பண்ணணும். ஒவ்வொரு ஃபோல்டிங்கும் இந்த மாதிரி தான் பண்ணணும். பண்ணி முடிச்சோன்னே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா செகண்ட் ஃபோல்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா ஷீட் பண்ணிவிட்டு மறுபடியும் செகண்ட் ஃபோல்டிங் ஸ்டார்ட் பண்ணணும். செகண்ட் ஃபோல்டுக்கும் அதே மாதிரி பட்டர் தேய்ச்சி தான் ஃபோல்ட் பண்ணணும். தேர்ட் டைம் பண்ணும்போது ஷீட் பண்ணிவிட்டு அதை அழகாக ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். செகண்ட் ஃபோல்டிங் முடிஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறமா தேர்டு, இதுதான் ஃபைனல். நீங்கள் ஃபோர் டைம் கூட பண்ணலாம். த்ரீ டைம்ஸ் ஷீட் பண்ணிவிட்டு ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃபோர்த்து டைம் வந்து ஷீட் பண்ணி இது பண்ணணும். நான் வந்து டூ டைம்ஸ் ஃபோல்ட் பண்ணிட்டு தேர்ட் டைம் வந்து ஷீட் பண்ணி அதை கட் பண்ணியிருக்கேன் அழகாக. இதை ரெண்டு பாதியாக கட் பண்ணிட்டு ரெண்டுத்துலேயும் ஸ்டஃப் வைக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃப் வைக்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து அதில் வந்து ஃபிஃப்டி எம்எல் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஸ்பைசஸ் டூ கிராம்பு, ரெண்டு ப ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் போட்டு இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துப்போம். இப்போ சால்ட்டு டூ டேபிள் ஸ்பூன் போட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது டுவெண்ட்டி கிராம்ஸ் போட்டுப்போம். இஞ்சி பூண்டு விழுது போட்டதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டு அதுக்கப்புறமா மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டுப்போம். அதுக்கப்புறமா ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டுப்போம். அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கிற பட்டாணியும் பீன்ஸையும் போடலாம். அப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி வச்சதை தான் நல்லா மசிச்சு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். முட்டை அவிச்சு வச்சதை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுதான் வந்து ஸ்டஃபிங்காக நம்ம வந்து பப்ஸுக்கு யூஸ் பண்ணுறோம். இந்த ஸ்டஃப்லாம் வச்சு அது மேலே எக்கை வச்சு அதை ஃபோல்ட் பண்ணணும். இப்போ இதை நம்ம ஃபோல்ட் பண்ணி முடிச்சுட்டு குக்கரை வந்து ஃபஸ்ட்டே நம்ம ஹீட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதனால் குக்கர் ரெடி பண்ணிவிடுவோம். குக்கரில் என்னென்ன வைக்கணும்னா அடியில் ஒரு பேஸ் மாதிரி ஏதாவது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு இதை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சிடணும். அந்த தட்டு வச்சுட்டு அதில் பட்டரு ஆர் ஆயில் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிக்கணும். குக்கர் மூடியில் வந்து விசிலும் கேஸ் கட்டும் இருக்கக்கூடாது.
குக்கர் இப்போ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ அதில் வந்து நம்ம ரெடி பண்ண பப்ஸை தூக்கி வைப்போம். ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் வைக்கணும். பிளேட்டில் வச்சுட்டு குக்கரை மூடிடலாம். மூடிட்டா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகணும் எப்படியும். அது இடையில கொஞ்சம் கொஞ்சம் டைமில் நீங்கள் ஓப்பன் பண்ணி கூட பார்க்கலாம், ஒன்றும் பயப்பட வேணாம். அது குக்கரும் குக்கரில் வந்து கேஸ் கட்டும் விசிலும் போடாதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பப்ஸ் இப்போ சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.